நன்றி.
உங்க டியூனை உங்க ஊர்ல ஆட்டையை போட்டுருவாங்க தெரியுமா? அந்த பாட்டை இவங்க இந்த டியூனை எனக்கு தெரியுமா? சின்ன மாமியே சின்ன மகளே.
மைக் குமரேசன், மைக் வந்து ஐயா கிட்ட கொடுங்க.
வணக்கம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருந்து நான் தமிழ்நாடை பற்றி பேச எனக்கு ஒரு ஒரு அந்தரம் என்று சொல்வார்கள், அப்படி இருக்கிறது. நன்றி திருச்சி சிவா அவர்களே. திருச்சிக்கும் எனக்கும் பல தொடர்பு இருக்கின்றது. அதாவது சுவாமி விபுலானந்தர் அவர்கள் இறுதியாக சொற்பொழிவாற்றியது திருச்சி வானொலி நிலையத்தில். அந்த நேரத்தில் ஜெயங்கொண்டான், கூத்தபிரான் என்ற இரு அறிவிப்பாளர்கள் இருந்தார்கள். அவர்கள் மூலம்தான் நான் அறிந்தேன். இன்று அவர்கள் இல்லை, காலம் சென்று விட்டார்கள். சுவாமி விபுலானந்தர் அருகில் இருந்தவர் என்னுடைய தந்தையார் பீதாம்பரன் அவர்கள். என்னுடைய தந்தையாரின் மடியில் சுவாமி விபுலானந்தர் அவர்கள் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது மயங்கி விழுந்தார்கள். அப்பொழுது மட்டக்களப்புக்கு அவரை எடுத்து சென்றார்கள். அங்கு ஆடி மாதம் ஆரையம்பதியில் சுவாமி விபுலானந்தர் அவர்கள் காலமானார். அந்த தொடர்பிலோ என்னவோ எனது மகளிருடைய குயின் கோப்ரா நிகழ்ச்சிக்கும் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலும் வந்து எனக்கு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய திருச்சி சிவா அவர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். சீனு ராமசாமி அவர்கள் பேசிய பேச்சை கேட்டால் அதனால் நான் என் பேச்சை பேசவே இல்லை. நான் என்ன கூற நினைத்தேனோ அதையெல்லாம் அவர் கூறிவிட்டார். அவைதான் தேவை. அவர் கீவா ஜெகநாதனை கூட எடுத்து வந்தார். அதுதான் முக்கியமானது. யார் ஒருவர் யாரால் பாராட்டப்படுகிறார் என்பது முக்கியம். அதுதான் முக்கியம். அன்று என்னுடைய தந்தையாரின் பெருமையை அவர் கூறாமல் குறிப்பிடாமல் அவர் அவர் யாரால் பாராட்டப்பட்ட? கிவா ஜெகநாதன் அவர்களால். அதாவது தென்னிந்திய தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகமான பெருமையை அறிந்த கிவா ஜெகநாதன் அவர்களால் என் தந்தையார் பாராட்டப்பட்டார் என்பதுதான் எனக்கும் பெருமை, என் மகளுக்கும் பெருமை. இதுதான் வேண்டும். இதை சீனு ராமசாமி அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். எனவே நான் அதிகம் பேச தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு என் வாழ்த்துக்கள். இது ஒரு சாதாரண நாடல்ல. லுஃப்தான்சா இரவு 2:40க்கு 3 மணித்தியாலங்கள் லேட்டாக, ஆங்கிலத்தில் பேசுகின்றேன், அதை சொல்லுகிறேன், தாமதமாக வருகை தந்தது. அந்த நேரத்தில் கூட சென்னை ஏர்போர்ட் வெட்ட வெளிச்சமாக, என்ன இது, திரும்பவும் நான் அமெரிக்காவுக்கு வந்து இறங்கி விட்டேனா என்று ஏதும் பழுது வந்து விட்டதா என்று நான் கேட்கவில்லை மகளிடம். ஆனால் அப்படி இருந்தது. கண்கொள்ளா காட்சி. சும்மா நினைக்காதீர்கள். இன்னும் 10 வருடங்களுக்குள், 10 வருடங்களுக்குள் அமெரிக்காவை விட 10 மடங்கு சிறப்பாக நம் தமிழ்நாடு வந்துவிடும். தமிழ்நாட்டில் எந்த பஞ்சமும் இல்லை. நிச்சயமாக நான் தமிழ்நாட்டில் இருந்திருந்தால் இன்று நீங்கள் பாடல்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த பாடல்கள் அனைத்தும் இலங்கையிலேயே இலங்கை கலைஞர்களாக ஒலிப்பதிவு செய்யப்பட்டவை. அதற்காக நீங்கள் இலங்கை தமிழ் மக்களுக்கு, இலங்கை டெக்னீஷியன்ஸுக்கு, அதுவும் 50 வருடங்களுக்கு முன்பு அந்த தராதரத்தில் இருந்திருக்காள் என்ற இலங்கை கலைஞர்களுக்கு நீங்கள் ஒரு கைதட்டல் கொடுத்தே ஆக வேண்டும். இதை மட்டும்தான் நான் கூறுவேன். சகலவற்றை என்னை பற்றியோ இந்த இலங்கை புத்தகத்தை பற்றியோ சீனு ராமசாமி அவர்கள் தாராளமாக கூறிவிட்டார்கள். இப்பொழுது எனது நண்பர், அப்படி கூறுவதும் தவறு என்று நினைக்கிறேன், அவர் பெரிய இடத்தில் இருக்கின்றார். திருச்சிக்கும் அவருக்கும் என் தந்தையாருக்கும் உள்ள தொடர்பெல்லாம் அவர் எனக்கு நெருக்கமானவராக இருக்கின்றார். இதனை திரு தட்சிணாமூர்த்தி அவருக்கு நன்றி கூற வேண்டும். இன்று மௌனமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார். மௌனத்துக்கு காரணங்கள் அவருடைய சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நீங்கள் கேட்டிருந்தால் கேட்டவர்களுக்கு தெரிந்திருக்கும். அதை நான் மீண்டும் நினைவுபடுத்தவில்லை. எனது சீடிக்களை, இசைத்தட்டுக்களை எனக்கு தராதரமாக தராதரத்தில் பிரஸ்ஸிங் ரெக்கார்ட்ஸாக சோனி கம்பெனியில் மிக மிக குறைந்த விலையில் இலவசமாக கொடுப்பதற்காக அவற்றை எனக்கு அச்சிட்டு பிரஸ்ஸிங் செய்து கொடுத்தவர் திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள். அவருக்கும் எனது அவருடைய மனைவிக்கும் ஒரு வருடத்துக்குள் அதை நான் கூறலாமா தெரியவில்லை, அவரிடம் அவரை விட்டு பிரிந்த அவரின் மகளுக்கும் சிறந்த அவரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கூறி நான் விடைபெறுகின்றேன்.
நன்றிங்க ஐயா.
That's it. சந்தோஷத்திலும் ஒரு கவலைகள் இருக்கும். அப்படி இருந்தும் அவர் வந்து இங்கே அமர்ந்திருப்பது அது ஒரு மிகச்சிறப்பு. மீண்டும் அவருக்கு ஒரு கைதட்டல் வேண்டும். என்னை இங்கு தங்க வைத்து எங்களது சுயத்துடனும் நன்றியை கூறி நன்றியோ அல்லது எப்படி சொல்வது, நன்றி நன்றி தான், அதை விட எதை சொல்வது. எனக்கு உபசரிப்பை கொடுத்த வைஷாலி அவர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். என் மகளுக்கும் மிகுந்த நன்றி. நன்றி கூற வேண்டிய அவசியம் இல்லை என்று இல்லை. பெற்றோர்க்கு பிள்ளைகள் இந்த கடமையை செய்ய வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டவே நான் இதை தமிழ்நாட்டில் இந்த நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். மீண்டும் கூறி விடைபெறுகின்றேன். பெற்றோர்களுக்கு அவர்களின் யானைக்கும் மனிதர்க்கும் 100 வருடங்கள் வாழ்க்கை என்றால் பிறந்து 14 வருடங்களும் வாலிபர்களாவதற்கும் குமரிகளாவதற்கும் பெற்றோர்களின் துணை அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதுபோல் 86 வயது முதல் 100 வயது வரை பெற்றோர்களுக்கு பிள்ளைகளின் உதவி தேவைப்படுகின்றது. இது சரியாக வரும் என்றால் கூட்டு குடும்பம் மீண்டும் ஆரம்பித்துவிடும். அது வர வேண்டும். அன்றுதான் தமிழ்நாடு மீண்டும் செழிக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, உங்களுடைய வாழ்த்துக்கும் வார்த்தைகள்.